நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற இந்த பணிக்கான இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா, வாய்மொழி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச மதிப்பெண் வந்து 12 மதிப்பெண்கள், மொத்த மதிப்பெண் வந்து 30 மதிப்பெண்கள் வந்து இருக்குது. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு வந்து இந்த வாய்மொழி தேர்வுக்கு வந்து கால்குலேட் பண்ணி உங்களை வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 86 மதிப்பெண் எடுத்து இப்போ இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருப்பீங்க. ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து செலக்ட் ஆகிருப்பீங்க ரிட்டன் எக்ஸாமில் 86 மதிப்பெண் எடுத்து. இதுக்கடுத்து நம்ம போன வீடியோவில் ஸ்கில் டெஸ்ட்டில் ஒரு 40லேருந்து 40க்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருப்போம். அப்போ நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து மார்க் அதிகமாக இருக்கணும். அது 86 மார்க் அங்கே எடுத்திருப்பீங்க. சரிங்களா? இப்போ இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து ஒரு 40 மார்க்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ 126 மார்க் வந்து ரிட்டன் எக்ஸாம்லேயும் ஸ்கில் டெஸ்ட்லேயும் நீங்கள் வந்து ஒரு 126 மதிப்பெண் வந்து எடுத்துருக்கீங்க. ரிட்டன் எக்ஸாம் வந்து ஒரு 100 மார்க்கு, ஆக்சுவலாக அதுக்கு ஒரு மார்க் எடுத்து விட்டுட்டாங்க, 99 மார்க் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு 100 மார்க்கு, இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து ஒரு 70 மார்க்கு, மொத்தம் 170க்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எடுக்கிறாங்க, 126 மார்க் மதிப்பெண் வந்து எடுக்கிறாங்க. அதாவது ஸ்கில்லில் நல்ல மார்க் அதிகமாக இருந்தால் தான், இப்போ ஓரளவு நல்லா எடுத்திருந்தீங்கன்னா தான் இந்த மார்க்கோட உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். சரிங்களா? இப்போ சப்போஸ் இதே 86 மதிப்பெண் எடுத்த நபர் இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28, குறைந்தபட்சம் 28 30 மார்க் ரேஞ்சில் தான் எடுத்துருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. 114 மார்க்கு தான் எடுத்திருப்பார். சரிங்களா? அவருக்கு ஸ்கில்லில் வந்து கம்மியாயிரும். அதனால் அவர் வந்து அந்த கட் ஆஃப் வைஸில் செலக்ட் ஆக மாட்டார். ஏன்னா 126 அதே கம்யூனிட்டியில் அவருக்கு மேலே எடுத்த நபரை தான் அடுத்த நிலைக்கு வந்து கட் ஆஃப் வச்சு கூப்பிடுவாங்க. 126 மார்க் எடுத்த நபர் தான் போவாரே தவிர, அதே சேம் மார்க் 86 85 அந்த ரிட்டன் எக்ஸாமோட இந்த மார்க் வந்து ஆட் பண்ணுறாங்க. அப்போ எப்படினாலும் நீங்கள் ஆவரேஜாக 40லேருந்து 45 மார்க் கிட்ட நீங்கள் எடுத்திருந்தா தான் நீங்கள் அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் வந்து போக முடியும். இது 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் எடுக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்கிட்ட வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அதுலேயும் இந்த ப்ரியாரிட்டி அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இது எல்லாமே இருக்குது. இந்த இது எல்லாமே முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமு, ஸ்கில் டெஸ்ட்டு, வாய்மொழி தேர்வு, இந்த 3 மார்க்கும் கடைசி ஃபைனலாக வந்து ஆட் பண்ணி அப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரியாரிட்டி பிரகாரம் அப்பாயின்மெண்ட் லிஸ்ட்டு வந்து விடுவாங்க.
இவ்வளோ ப்ரொசஸிங் இதில் வந்து நடக்குது. சரிங்களா? அதனால் இப்போ ரிட்டன் எக்ஸாமில் சப்போஸ் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கம்மியாக கூட மார்க் எடுத்துக்கலாம். ஒரு நபர் வந்து அவரோட போட்டியாளர் வந்து ஒரு 89 எடுத்துக்கலாம். உங்களுடைய போட்டியாளர் 89 மார்க் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆப்போசிட்டாக வர்றாருல அவர் 89 எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 85 எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ அவர் வந்து ப்ராக்டிக்கலில் 28 மார்க்கு கம்மியாக எடுத்து நீங்கள் 40 மார்க் எடுத்து, சரிங்களா, உங்களோட மதிப்பெண் வந்து கூடுது அப்படின்னா, ஆமாம், உங்களுடைய மதிப்பெண் வந்து கூடுது. அதாவது நீங்கள் இப்போ ஏ, உங்கள் ஆப்போசிட்டில் உங்களுக்கு போட்டியாளர் வந்து பி, சின்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டன் எக்ஸாமில் உங்களுக்கு கட் ஆஃப் வச்சதில் அவரே சும்மா சொல்கிறேன், நீங்கள் ஒரு 85 எடுத்திருப்பீங்க. அவர் வந்து என்ன செஞ்சுருப்பார், ஒரு 89 எடுத்திருப்பார். இன்னொருத்தர் வந்து என்ன செய்வார், 84 மதிப்பெண் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து 28 இல்லைன்னா 30 மதிப்பெண் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே ஒரு 45 கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன செய்யுது, மதிப்பெண் வந்து கூடுது, அவருக்கு மதிப்பெண் வந்து குறைஞ்சிருது. உங்களுக்கு 130 வரும், அவருக்கு என்ன கம்மியான மதிப்பெண் 119 மார்க் வரும். இது அடுத்த நபருக்கும் அதே மாதிரி ஒரு 40 கூட எடுத்துக்கிறாரு அப்படின்னா இந்த மாதிரி 124 வரும். அப்போ இவருக்கு வந்து இந்த ப்ராக்டிக்கல் தான் அவருடைய வேலையை வந்து தீர்மானிக்க போகுது. சரிங்களா? அதனால தான் நம்ம போன வீடியோவில் சொன்னோம், இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் மார்க் வந்து ஓரளவு கரெக்டாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதனால் ரொம்ப அடுத்து வர வாய்மொழி தேர்வுன்னு அப்படி தான், நீங்கள் மார்க் வந்து கரெக்டாக எடுத்தால் தான் இது எல்லாம் கூட்டு தான் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.